வணக்கம் பாலமுருகன். 6 மாசம் சஸ்பெண்ட் அப்படிங்கிற வார்த்தை இப்ப மிகப்பெரிய அளவிற்கு வைரலா போயிட்டு இருக்கு. அது என்ன 6 மாசம்? உடனடியாக இந்த ஆளை மொத்தமா வெளியே தள்ளுங்க அப்படிங்கிற முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. ஏன் மொத்தமா வெளியில தள்ளுங்க, 6 மாசம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல வந்தா, ஒரு மாபெரும் தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை 30 வருஷமாக நடத்தி கொண்டு செல்கின்ற ஒரு தலைவர், இந்த மாதிரி கோமாளி பசங்கள்லாம் உள்ள வந்துகிட்டு கட்சியை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்திருக்கும் போது இவருக்கு 6 மாசம் அப்படிங்கும் போது இந்த விஷயம் மிகப்பெரிய பேசு பொருளா மாறுறதுக்கு காரணம் அங்கே சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கட்சியில தவறு நடக்கும், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இயல்பானது. அதை வந்து திருத்தி கொண்டுகிட்டு மேற்கொண்டு எப்படி செல்றது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனால் கொள்கை தெளிவு அப்படிங்கிறது வந்துகிட்டு குறைந்தபட்சம் கட்சிக்குள்ள வந்து சேரக்கூடிய, அதாவது கட்சியில புதுசா ஆர்வப்பட்டு சேரக்கூடிய கடைசி தொண்டனா இருக்கான் பாத்தீங்கல்ல, அவனுக்கு ஒரு ஆர்வத்தின் அடிப்படை, தலைவரின் மீதான ஈர்ப்பின் அடிப்படையில உள்ள வந்திருப்பான். அவனை வந்துகிட்டு பண்படுத்தி இந்த கொள்கை, இந்த நம்ம கட்சியில இந்த கொள்கை இருக்குன்னு சொல்லி அவனுக்கு கிளாஸ் எடுத்து அவனை அந்தந்த ஸ்டேஜ்ல வந்துகிட்டு அவனை பக்குவப்படுத்துறது தான் ஒரு கட்சிக்கு ஒரு கட்சியோடைய தலைமை, அதுக்கு அந்த தொண்டனை செய்ய அவனை செழுமைப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பயிற்சி இது வந்துட்டு கடைசியில் சேரக்கூடிய தொண்டனுக்கு. ஆனா ஆதவோடைய அணுகுமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக கட்சிக்குள்ள பொதுச் செயலாளர் அப்படின்னு உள்ள வந்து பூந்துட்டு வந்து உட்காரும் போது இந்த பொதுச் செயலாளர் இந்த பெரிய கடல்ல வந்துட்டு பெரிய கள்ளத்துக்கு போடுற மாதிரி அப்போ எவ்வளவு பெரிய அதிர்வலையை அந்த இடத்துல உருவாக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படித்தான் உருவாச்சு. அப்படித்தான் எல்லாருமே இது ஒரு என்ன சொல்ற விமர்சன பார்வையை கூட வச்சாங்க. என்ன திடீர்னு வந்துட்டு தலைவர் வந்துட்டு இந்த ஆதவ, அதுக்கு முன்னாடி அந்த பேரு கூட யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த ஆதவுங்கிற ஒரு ஆள் வந்து உட்காந்துக்கிட்டு பேட்டி கொடுத்தாரு. அது வரைக்கும் பொதுச் செயலாளர் சொல்ற வரைக்கும் கூட சரி ஓகே, திடீர்னு ஒரு கண்ணை எல்லாருமே விழிச்சு பார்த்தாங்க. அப்புறமேட்டுக்கு சார் தலைவர் செஞ்சா எல்லாமே சரியா தான் இருக்கும் அப்படின்னு அமைதியா அந்த விஷயத்தை போயிட்டாங்க. ஆனாலும் அந்த கட்சிக்குள்ள ஒரு பொறுமல், ஒரு என்ன சொல்றது, ஒரு நீர் பூத்த நெருப்பு. என்ன திடீர்னு வந்துகிட்டு தலைவர் வந்துகிட்டு இவர் பொதுச் செயலாளர் போட்டிருக்காரு, என்ன விஷயமா இருக்கும் அப்படி இப்படின்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டு அப்புறம் அமைதியா போயிட்டு இருந்தாங்க. இந்த பூனைக்குட்டி எப்ப வெளியில வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, சன் டிவில வந்துகிட்டு பேட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த பேனாவை அந்த கால் மேல கால் போட்டுக்கிட்டு இந்த பேனா எழுதாத பேப்பர்ல இந்த பேனாவை எடுத்து இந்த மாதிரி ஆட்டம் போட்டுக்கிட்டு, இதெல்லாம் என்ன மேனரிசம், இது கேவலமான ஒரு மேனரிசம். அதாவது நீ யாராக வேண்டுமானாலும் இருந்துட்டு போ, எப்படி வேணாலும் இருந்துட்டு போலாம். ஆனால் பொது பண்பு என்று ஒன்று கட்டாயமா இருந்தாகணும். இங்க மாபெரும் தலைவர் தந்தை பெரியார். எதனால நம்ம பெரியார்னு சொல்றோம்னா, இந்தியாவுக்கே தந்தை மகாத்மா காந்தின்னு சொல்லும் போது தமிழ்நாட்டில் பெரியாரை ஏன் தந்தை என்று சொல்லக்கூடாதுன்னு நம்மளோட ஹைகோர்ட் நீதிபதியை நமக்கு சொல்லியிருக்கும் போது, அப்பேற்பட்ட அளவிற்கு தந்தை பெரியாரை நம்ம இன்னைக்கு வரைக்கும், அவர் இறந்த 50 வருஷம் ஆச்சு, அது வேற விஷயம், ஆனால் இன்றைக்கு வரைக்கும் பேசு பொருளாக இருப்பதற்கு காரணம் தந்தை பெரியார் யாராக இருந்தாலும் மிகுந்த பணிவோடு, குழந்தையாக இருந்தாலும் வாங்க போங்க உட்காருங்க சாப்பிடுங்க, இதுதான் பெரியாரின் அணுகுமுறை. பெரியார்கிட்ட இருந்தவங்க, பெரியாரை படித்தவங்க, அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். அவங்க எல்லாருக்குமே மதிப்பு கொடுத்து வாங்க போங்கன்னு பேசுவார். ஏன் மாபெரும் தலைவர், அவருக்கு அவர் யாரான வயது மூப்பின் அடிப்படையில் நீவா போன்னு கூட பேசலாம், ஒருமையில் கூட விழிக்கலாம். ஒரு மனிதரை வந்து பொத்தாம் பொதுவாக உங்களை எல்லாம் சூத்திரர்களாக விட்டு விட்டு போகிறேனே அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும் போது கூட, தேவடியால் மக்களாக விட்டு விட்டு போகிறேன்னு அந்த கடுமையான வழியில சொல்லும் போது கூட, பொதுத்தன்மையில சொல்லும் போது கூட, அவர் என்ன வலியின் வேதனையின் காரணமாக அந்த வார்த்தையை சொன்னாலும் தனி மனிதனை விழிக்கும் போது வாங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும் போதுதான் அவர் தந்தை பெரியாராக இன்று வரைக்கும் பரிணமித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு அரசியல்வாதி, ஒரு சமூக சீர்திருத்தவாதி யாராக பொது தொண்டுக்கு வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு முதலில் தேவை பணிவு. அந்த பணிவில் இருந்துதான் நீ சொல்லக்கூடிய அந்த கருத்தை எதிராளி வந்து உள்வாங்க முடியும். எதிராளி முட்டாளாக இருந்தால் கூட கவலை இல்லை, அவனிடம் நீ பணிவாகத்தான் அந்த கருத்தை சொல்ல வேண்டும். அவன் யாரா இருந்தா என்ன, நீ ஒரு கருத்தை சொல்ல போறேன்னா நீ முதல்ல அமைதியாகவும் அடக்கமாகவும் மரியாதையும் பேச கத்துக்கோ அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் ஒவ்வொரு தலைவர்களும் நமக்கு சொல்ல, அந்த மக்களுக்கு சொல்லக்கூடிய அந்த பணிவை என்ன சொல்ற தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம், பாடம் என்னவான இருந்துட்டு போவோம். அதை அவன் கத்து வச்சிருக்கான். அப்போ ஒரு தலைவராக வருகிறவர் நம்ம கிட்ட அந்த பணிவோட பேசுவாங்க அப்படின்னு அவன் தெரிஞ்சு வச்சிருக்கும் போது அந்த பணிவை அவனும் கற்றுக்கொள்கிறான், அந்த பணிவை அவனும் அடுத்தவர்களிடம் வெளிப்படுத்துகிறான், அந்த பணிவை அவன் அடுத்தவர்களிடம் எதிர்பார்க்கிறான். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீ ஒருவனிடம் என்னவாக இருக்க முயற்சிக்கிறாயோ முதலில் நீ எதிர்பார்க்கிற முதல்ல அதான் மாறுன்னு சொன்னதுதான் நம்மளுடைய தத்துவம். ஆனா கால் மேல காலை போட்டு நல்லா வளர்த்த மாடு மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஆளு கால் மேல கால் போட்டுட்டு பேனாவை அப்படி சுத்திக்கிட்டு சவடாலா ஏட்டிக்கு பூட்டியா இந்த மன்னர் ஆட்சி, இந்த குடும்ப ஆட்சி இப்படி இப்படின்னு ஜல்லித்தனமானு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ஜல்லித்தனமா உளறிக்கிட்டு இருக்கும்போது கடுமையான ஒரு விமர்சனம் யார் மீது உண்டாச்சுன்னா இந்த ஆதவ மேல உருவாகல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேல உருவாச்சு, திருமாவின் மீதுதான் உருவாச்சு. அன்னைக்கு எவ்வளவு பெரிய அசிங்கத்தை இந்த இந்த ஒரு ஒரு செக்ரட்டரி பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய இந்த ஆதவ் பண்ணின இந்த விஷயத்துக்கு முழுமையான பொறுப்பே அவர் ஏற்றுக்கொண்டார். அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு. அப்போ இவருடைய ஒட்டுமொத்த பொது வாழ்க்கையுமே களங்கப்படுத்தக்கூடிய கேவலப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சிருக்கும் போது இவரை கொண்டு வந்து பொதுச் செயலாளர் போடும்போது அங்க வந்துட்டு எல்லாருமே கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களாங்கிற நிலைப்புக்கு வந்திருக்கும் போது அதோடைய உச்ச ஸ்தாயில இந்த வாடகை வாயின்னு சொல்லக்கூடிய 6 மாசத்துல அங்க பொதுச் செயலாளர் அடுத்த நாள் காலையில இங்க வந்துகிட்டு விஜய்க்கு வாடகை வாகிய வந்து உட்காந்துக்கிட்டு திருமாவுடைய மனசாட்சியை பத்தி இவன் பத்தி ஒரு மாற்றம் ஒரு வேற எவன நேத்து முளைச்ச காளான ஒருத்தன் பேசிட்டு இருக்கும்போது பல்ல போட்டு இந்த ஆள் இழிச்சுக்கிட்டு இருக்கானா இவன் யார் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இந்த இடத்துல அவங்க எல்லாருமே சொல்ல இருக்கக்கூடிய விஷயம், இங்க இருக்கக்கூடிய பொது பார்வை அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த 6 மாசம்ங்கிறது என்ன, இவன் பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துகிட்டு 100% ஏற்றுக்கொள்ளவே முடியாது, அவ்வளவும் அப்பட்டமா வெளியில் தெரிஞ்சிருக்கக்கூடிய உண்மை. ஆகையால் ஏதாவது உங்களுக்கு எதுவும் நிர்பந்தம் இருக்கா? ஒட்டு மொத்த அரசியல் வாழ்வையுமே குலைத்து போடக்கூடிய அளவிற்கான கேவலமான வேலையை செஞ்சிருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள்கிட்ட இன்னைக்கு 2 பேரும் ட்ரோல் மெட்டீரியலா வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கும் போது நிரந்தரமாக நீக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம். அப்பதான் தன்னைத்தானே நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கள போராட்டத்துல இருந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு கட்சிக்கு இருக்கக்கூடிய கொள்கைக்கு அவங்க மக்கள்கிட்ட முன்னாடி வந்து நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த மாதிரி அற்ப ஜந்துக்கள்லாம் உருவாக்கி வைக்கும் போது இது கட்சிக்கான என்ன சொல்றது, கட்சி அந்த கொள்கை அந்த தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அதிகபட்சமான விமர்சனத்தை கொண்டு வந்து வைக்கும் அப்படிங்கிற பொது பார்வை நம்ம திருமா அவர்களுக்கு உண்டாகியிருக்கு. ஆகையால் இந்த மாதிரி அல்லு சில்லறை கோமாளிகளை எல்லாம் தயவு செய்து மாபெரும் இயக்கமாக மாற்றி வைத்திருக்கக்கூடிய, நம்பிக்கையின் நட்சத்திரமாக மாற்றி வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கட்சியை உருவாக்கி இருக்கக்கூடிய தோழர் திருமா அவர்களுக்கு பணிவான வேண்டுகோளாக தான் நம்ம வைக்கிறோம். ஏன்னா நீங்கள் கருணை உள்ளவர் தான், யாராக இருந்தாலும் உள்ள சேர்த்துக்குவீங்க, அன்பின் வடிவம் தான். ஆனா வர்றவன் எல்லாமே சூதின் வடிவமாகத்தான் இருக்கிறான். எவ்வளவு பெரிய கெட்ட பேரை இன்னைக்கு உருவாக்கி விட்டுருக்கான். ஆகையால் தயவு செய்து திருமா அவர்கள் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்துல யாராவது உள்ள வர்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆற அமர சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?